வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும், இதுதான் உண்மை. மலர்ந்த முகமே வாழ்க்கையின் இன்பம். தோழர்களே, தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு ஆராய்ச்சிகளை நான் சொல்லி வருகின்றேன். இன்றைக்கு தமிழர்களின் ஆய்வு பற்றிய கருத்துக்கள் பல உள்ளன. அதை நான் சொல்லி வருகின்றேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கணவன் மனைவி படுப்பதில் நமக்கு அறிவுபூர்வமாக சில வழிமுறை சொல்லியிருக்கிறார்கள். ஆண் குழந்தை பிறக்க வேண்டுமென்றால் முன்னோர்கள் சித்தர்கள் கண்டுபிடித்த அறிவுரைப்படி நான் சொல்லுகின்றேன். ஆண் குழந்தை வேண்டும் என்பவர்கள் நான் சொல்லும்படி படுக்கை அமைத்தால் ஆண் குழந்தை பிறக்கும். அதாவது இடதுகலை, வலக்கலை, சுழிமுனை மூன்று இருக்கிறது. இடக்கலை என்றால் இடது பக்கம் நாசியில் மூச்சு வருவது, வலக்கலை என்றால் வலது பக்கம் நாசியில் மூச்சு விடுவது, சுவாசம் பெறுவது. மூச்சு பயிற்சி, சுவாச பயிற்சி செய்யாதவர்கள் ஏதாவது ஒரு பக்கம் மூச்சில்தான் காற்று வரும். யோகா பயிற்சி, யோகா என்பதை நான் சொல்கின்றேன். ஓகம் ஓகம் பயிற்சியில் பாம்பு சுவாசம் செய்து பழக்கப்படுத்தினால் எப்போதுமே சுழிமுனை சுவாசம் கிடைக்கும். அதாவது இரண்டு பர நாசியிலும் சுவாசம் நடந்து கொண்டிருக்கும். அப்படி செய்ய வர வேண்டும் என்றால் நீங்கள் சுவாச பயிற்சி, பாம்பு சுவாச பயிற்சி நான் ஐந்து வீடு நாடி நாடி சுற்றி பல மூன்று முறை சொல்லி இருக்கின்றேன், பதிவு போட்டிருக்கின்றேன். அதை பார்த்து கற்றுக்கொண்டு வாழுங்கள், நலமாக இருக்கலாம். இப்போது வாங்க இன்றைய நிகழ்ச்சிக்கு போகலாம். அதாவது ஆண் குழந்தை வேண்டுமென்றால் கணவன் மனைவி எப்படி படுக்க வேண்டும்? படுக்கை கணவன் வலது கை கீழே வைத்து இப்படி உறங்க வேண்டும், மனைவி இடது கை கீழே வைத்து உறங்க வேண்டும். அப்படி உறங்கினால் என்ன காரணம் என்றால் உஷ்ணம் குறையும். இப்போது பாக்கு சாப்பிட்டால் பாக்கினுடைய துவர்ப்புத்தன்மை விந்துவை வேகமாக வெளியேற்றாது. அதே போல் பாக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். பாக்கு மற்றும் துவர்ப்பு துவ துவரம்பருப்பு, பாக்கு போன்றவற்றை சாப்பிட்டால் விந்தணுக்கள் விரைந்து வெளியாகாது. அப்படிப்பட்ட செயலெல்லாம் செய்துதான் திருமணத்தில் ஆண் பெண் கையை கோத்து அரசாணை சுற்ற சொல்கிறார்கள். பெண் இடது கை, ஆண் வலது கை கொடுத்து ஏன் சுற்ற வேண்டும் என்று அந்த செயலை நாம் தமிழர்களாகிய நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு வாழ்ந்தால் ஆண் குழந்தை வேண்டுமா ஆண் குழந்தை, பெண் குழந்தை வேண்டுமென்றால் பெண் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். பெண் குழந்தை வேண்டும் என்று திரு விரும்பும் தம்பதிகள் ஆண் வலது கையை கீழே வைத்தும் பெண் இடது கையை கீழே வைத்தும் படுக்கலாம். எதற்கு சொல்கிறேன் என்றால், வலது பக்கம் நாசியில் சுவாசம் பெற்றால் உடம்பு சூடு ஏறும். சூடு ஏறிய உடம்பில் விந்து வேகமாக வெளியேறும். அப்படி வேகமாக வெளியேறினால் ஆணுடைய அந்த குரோமோசோம் விந்தணுக்கள் பலம் இழந்திருக்கும், பெண்ணுடைய விந்தணுக்கள் பலமாக இருக்கும். அதனால்தான் ஆண் இடது கை கீழே வைத்து வலது கை மேலே வைத்து தூங்கினால் பெண்ணுக்கு அவருடைய உயிரணுக்கள் விரைவில் வெளிவந்து அது செயலிழந்து போய்விடும். ஆண் விந்தணுக்கள் கருப்பையில் தங்கி ஆண் குழந்தை பிறக்கும். அதே போல் ஆண் வலது கை இடது கை கீழே வைத்து வலது கை மேலே வைத்து உறங்கினால் ஆணுடைய உயிரணுக்கள் விரைவில் வெளியாகி பெண்ணின் உயிரணுக்கள் ஆணின் உயிரணுக்களை தோற்கடித்து பெண் குழந்தை பிறக்கும். இதனால்தான் வலது பக்கம் இடது பக்கம் என்று நான் சொல்லுகின்றேன். முன்னோர்கள் சொல்லி வைத்த செயலை தான் நான் சொல்லுகின்றேன். இதை மனதில் கொண்டு செயல்பட்டால் உண்மையாகவே ஆண் குழந்தை வேண்டுமென்றால் ஆண் குழந்தை, பெண் குழந்தை வேண்டுமென்றால் பெண் குழந்தை பெற்றுக்கலாம். தேனீக்கள், தேனி, ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனி மூன்று விதமான முட்டையிட்டு அதனுடைய இனப்பெருக்கம் செய்கிறது. மனிதனாகிய நாம் தான் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இனியாவது இப்படிப்பட்ட சித்தர்களின் கண்டுபிடிப்புகளை தெரிந்து கொண்டு வாழ்ந்தால் நலமாக இருக்கலாம் என்று நான் சொல்லுகின்றேன். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.